Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாமக்கல்ல திருச்சி ரோட்டில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த கோயில் பற்றின விஷயங்கள்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலோட கரெக்ட் லொக்கேஷனை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். கோயிலுக்குள்ளே என்ட்ரானதும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சந்நிதி இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமி, குரு பூர்ணிமா விழாங்கிறதுனால எல்லா சாமியுமே ரொம்பவே சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. விநாயகர் சந்நிதிக்கு பக்கத்திலே ராகவேந்திரர் சந்நிதி இருக்கும். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சாய்பாபா நாடகத்தை பார்த்து சாய்பாபா மேலே மிகுந்த அன்பு கொண்டு தன்னோட முழு வாழ்க்கையுமே சாய்பாபாவுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக 2018ஆம் ஆண்டு மது பார்த்தசாரதி என்பவர் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. நாமக்கல்ல திருச்சி சாலையில் இருக்கக்கூடிய பிருந்தாவனங்கிற இடத்துல தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் பார்ப்பதற்கு அச்சசலாக சாய்பாபா நேரில் இருப்பது போல சாய்பாபாவின் தியான பீடமாக கருதப்படும் வகையில் அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த கோயிலுடைய தியான பீடங்க. இங்கே இருக்கிற இந்த சாய்பாபா பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது உண்மையான சாய்பாபா உருவம் உட்கார்ந்துருக்க மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதே போல் இங்கே சாய்பாபாவுடைய சிலிக்கான் சிலையும் உயிருள்ள சாய்பாபா படுத்திருப்பது போன்றே வடிவமைச்சிருக்காங்க. இந்த உருவ சிலைகளை பார்க்கறதுக்காகவே தினமும் ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து போகிறாங்க. இந்த கோயிலுக்கு நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வந்து தியானம் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்னைக்கு காலை, மதியம், இரவுன்னு 3 வேளையும் அன்னதானமும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுது. எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு குரு பூர்ணிமா விழான்னு ரொம்பவே விசேஷமாக இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த அன்னைக்கு பால், தயிர், திரவிய பொடி, இளநீர்னு 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடத்தி பின்னர் சாய்பாபாவுக்கு வஸ்திரம் சாத்தப்பட்டு சிறப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்படும். இப்படி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள், அலங்காரங்கள், அன்னதானம்னு அன்னைக்கு நாள் முழுதும் ரொம்பவே விசேஷமாக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
நாங்கள் கலந்துக்கிற ஃபஸ்ட்டு குரு பூர்ணிமா விழா இதுதாங்க. இந்த குரு பூர்ணிமா விழாவில் கலந்துக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. இதுதான் வேண்டுதல் காணிக்கை செலுத்துகிற இடம். எல்லா சாய்பாபா கோயில்லையும் இந்த பிளேஸ் கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய வேண்டுதல் வேண்டி அதை நடந்துருச்சுன்னா இளநீ கூடு வாங்கி கொடுக்கணும். அந்த இளநீ அத்தனையுமே மொத்தமாக எரித்து அதோடைய சாம்பலை தான் இங்கே வர பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இசை நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. இதுதாங்க இந்த கோயிலுடைய பெரிய சாய்பாபா சந்நிதி. இந்த வழியாக அந்த பக்கத்தில் இருக்க டோர் வழியாக போனோன்னா தான் அந்த உறங்குவது போல் இருக்கக்கூடிய சாய்பாபா சந்நிதி பார்க்க முடியும். பட் இப்போ இங்கே இசை நிகழ்ச்சி நடக்கிறதுனால உள்ளே அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த சாய்பாபா சந்நிதியும் காமிக்கிறேன். அங்கே உள்ளே அலோவ் பண்ணலைங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த சாய்பாபாவை காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.